السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم وبشارة عيسى بن مريم، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியம் பெற்ற உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருள் ரபீஉல் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் இரண்டாவது ஜும்ஆவிலே நாம் இருக்கின்றோம். வசந்த காலம் என்று பெயர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காலமெல்லாம் ஒவ்வொரு ஜும்ஆவிலும் இஸ்லாமிய நிகழ்வுகளில் எல்லா சூழ்நிலைகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளும் வாழ்க்கையும் பேசப்படுகின்றது, கேட்கின்றோம். இருந்தாலும் கூடுதலாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை குறிப்புகளை பல்வேறு கோணங்களில் நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசம், பிரியம், அன்பு நமக்கு இன்னும் கூடுதலாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு கண்ணியம் செலுத்தினான் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டியும், இது போன்ற ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் எம்பெருமானாரை சற்று கூடுதலாக நாம் கேள்விப்படுகின்றோம். அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்தினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி சொன்ன விஷயம் என்ன? தங்களை தாங்களே அறிமுகம் செய்து கொள்ளுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களில் அறிமுகம் செய்து கொள்வார்கள். தன்னை இன்னமா புஇஸ்து முஅல்லிமா என்று சொல்லுவார்கள். நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்திற்கோ, ஏதோ ஒரு கல்வி நிலையத்திற்கோ, ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்திற்கோ ஆசிரியர் அல்ல, அகிலம் முழுவதற்கும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசிரியராக அனுப்பப்பட்டார்கள். ஒரு மாணவனாக நபி அவர்களிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள், எதையெல்லாம் செய்ய சொன்னார்கள், எதையெல்லாம் விட்டு விலக்கி இருக்கின்றார்கள், தடுத்து இருக்கின்றார்கள், வேண்டாம் என்றார்கள், அதையெல்லாம் விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். நபி அவர்களுடைய பண்புகள், நபி அவர்களுடைய குணாதிசயங்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கை அமைப்புகள், இவைகளை எல்லாம் நம் வாழ்க்கையில் ஒன்றர கலக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாணவனும் தன்னுடைய ஆசிரியரை முன்மாதிரியாக வைத்து நடப்பது போல எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். இன்னமா புஇஸ்து லிரஃபில் ஆதாப், நான் எப்படிப்பட்ட காலத்தில் அனுப்பப்பட்டேன் என்று சொன்னால், தீமைகள் எல்லாம் பெருகி இருக்கக்கூடிய காலம், பொதுவாகவே மனிதனை மனிதனாக மதிக்கப்படாத ஒரு காலத்தில் அனுப்பப்பட்டு, ஒழுக்கம் என்றால் என்ன, ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை மனிதனாக எப்படி பார்க்க வேண்டும், அவனுடைய குணாதிசயங்களை எப்படி அழகுபடுத்த வேண்டும், பழக்க வழக்கங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கின்றேன், உயர்த்துவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு கட்டத்தில் இன்னமா புஇஸ்து லி உதம்மிம மகாரிமல் அஹ்லாக், அழகிய பண்பாளர்கள், நற்குணத்தினுடைய கோர்வையாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட நற்குணம்? மக்களிடத்தில் தீய பழக்கங்களில் இருந்து அவர்கள் விடுபட்டு அழகிய குணாதிசயங்கள் கொண்ட அழகிய பண்பாளராக அவர்கள் மாற வேண்டும். அவர்களுடைய ஒட்டுமொத்த குணமும் நல்ல குணமாக ஆக வேண்டும். அவர்களுடைய உள்ளங்களில் தீய பழக்க வழக்கம் குடிகொள்ள கூடாது என்பதை வாழ்ந்து காட்டினார்கள், மாற்றியும் காட்டியிருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெறுமனே பேச்சு என்பது அல்ல என் பெருமானாருடைய வார்த்தையில். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ சொன்னதின்படி வாழ்ந்து காட்டியவர்கள். பல்வேறு தலைவர்கள் வரலாம். தலைவர்கள் வருவதற்கு முன்பாக அவர்களுக்கு முன் வருகைக்கு முன் சில அறிவிப்புகள் செய்வார்கள். அல்லது தேர்தல் களம் வரலாம். தேர்தல் களம் வருவதற்கு முன்பாக சில முன்னறிவிப்புகள் செய்வார்கள். நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் வந்தோம் என்று சொன்னால், வென்றோம் என்று சொன்னால், எங்களுடைய அந்த வெற்றிக்கு பிறகு இந்த சூழல் மாறும், இந்த சூழலில் நாங்கள் இருப்போம், இப்படியெல்லாம் நாங்கள் மக்களை நல்ல வழியில் செலுத்துவோம் என்று சொல்லி சில முன்னறிவிப்புகள் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் சொன்னதை சொன்னதின்படி செய்வார்களா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை இந்த உலகத்திற்கு வந்து அவர்கள் தானாக அறிவிப்பு செய்வதற்கு முன்பாக அல்லாஹு தாலா முன்வாழ்ந்த நபிமார்களிடத்தில் எப்படியெல்லாம் அறிமுகம் செய்திருக்கின்றான், அவர்களுக்கு கொடுத்த அந்த வேதங்களில் எம் பெருமானாரை பற்றி எப்படியெல்லாம் அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றான் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, புகாரியில ஒரு ஹதீஸ் வரும். ஹஸ்ரத் அத்தா இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவங்க அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வருவாங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்மைகளை நிறைய குர்ஆன் ஷரீஃபின் வழியாக, ஹதீஸுகளின் வழியாக, சஹாபாக்களுடைய வாழ்க்கை நடைமுறை வழியாக நிறைய பார்த்திருக்கும், கேட்டிருக்கும், அறிந்திருக்கின்றோம், செயல்படுகின்றோம். ஆனா தௌராத்துல அல்லாஹு தாலா முன்வாழ்ந்த நபிமார்களுக்கு வேதங்களை வழங்கினானே, அந்த வேதங்களில் எம் பெருமானாரை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். முன் வேதங்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது, முன் வேதங்களில் எம் பெருமானாரை பற்றி பேசப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட வர்ணனையாக இருந்திருக்கும்.
கடைசி நபியாக வந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களை எந்த அளவிற்கு கண்ணியம் செய்திருக்கின்றார் என்று சொன்னால், அல்லாஹ் நபிமார்களிடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்வான். நபிமார்களே, உங்களிடத்தில் நான் ஒரு ஒப்பந்தம் செய்கின்றேன், நீங்கள் மக்களிடத்தில் போய் நீங்கள் முன்னறிவிப்பு செய்ய வேண்டும். உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கின்றார், அவர்களை நீங்கள் ஏற்க வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா என்று சொல்லி அல்லாஹ் ஒரு உறுதிப்பாட்டை எடுக்கின்றான். அவர்கள் காலு அக்ரர்னா, நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், முன்மொழிகின்றோம் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர்கள் நபிமார்களாகவே அனுப்பப்படுகின்றார்கள் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ நபிமார்களிடத்தில் அல்லாஹு தாலா ஒப்பந்தம் செய்கின்றான், பின்னால் ஒரு நபி வர இருக்கின்றார், அந்த நபியை பற்றி நீங்கள் முன்னறிவிப்பு செய்ய வேண்டும். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த வார்த்தையை கூட அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வமுபஷ்ஷிரம் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். நான் எதற்காக வேண்டி நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை சொல்ல வருகின்ற இடத்தில் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், எனக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கின்றார், அகமது என்ற பெயரில் ஒரு நபி வர இருக்கின்றார், அவரை பற்றி சுப செய்தி சொல்வதற்காகத்தான் நான் நபியாக நான் வந்திருக்கின்றேன் என்றும் கூட ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்கின்றான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி முன் வேதங்களில் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அத்தா இப்னு யசார் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க. இப்போ நம்ம மீலாதுர் ரசூல், மீலாது தொடர் சொற்பொழிவுகள் உலகெங்கிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹவை பற்றி பல்வேறு செய்திகளை நாம் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், வாங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரசூலுக்கு எப்படிப்பட்ட கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றான், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கின்றான், அவர்கள் வாழப்போகும் வாழ்க்கையை அல்லாஹ் முன்னறிவிப்பாக செய்திருக்கின்ற அந்த செய்திகள் புகாரியில் வந்திருக்கின்றது. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள், ஆம், தௌராத்துல அல்லாஹு தாலா இப்ப குர்ஆன்ல என்னென்ன சிறப்புகளை சொல்லி இருக்கிறானோ அந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லியும் இருக்கின்றான். யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரம் வ நதீரா. நபியே, உங்களை நாம் சாட்சியாளராக அனுப்பி இருக்கின்றோம்.
நதீரா, பஷாரத்து சொல்லக்கூடியவர்களாகவும் நாம் அனுப்பி இருக்கின்றோம். மக்களுக்கு நல்ல செய்தி, சுப செய்தி சொல்லக்கூடியவராகவும் நாம் உம்மை அனுப்பி இருக்கின்றோம். மக்கள் ஏதாவது தீய வழியில் நடக்கின்ற பொழுது அவர்களை எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் உம்மை அனுப்பி இருக்கின்றோம் என்று சொல்லி அல்லாஹ் தௌராத்தில் சொன்ன செய்தியை குர்ஆன் ஷரீஃபிலும் சில செய்திகளை சொல்லி இருக்கின்றான். அது அல்லாமல் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தௌராத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது ஹிர்சுல் உம்மியீன் என்கின்ற வார்த்தையை ஹஸரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருப்பார்கள். ஹஸரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல தௌராத்தில் அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றான், ஹிர்சுல் உம்மியீன். இந்த உம்மத்தினுடைய சமூக அரணாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். இந்த உம்மத்தினுடைய அரணாக, இந்த உம்மத்திற்கு ஒரு கெடுதல் ஏற்படுகின்றது என்று சொன்னால் ஒரு அரணாக பாதுகாப்பாக நிற்பார்கள். ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒரு தனி மனிதனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலும் இருப்பார்கள். வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள் உங்களிலும் தூதர் இருக்கின்றார், உங்களிலும் ரசூலுல்லாஹ் இருக்கின்றார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவார். அவர்களுடைய வாழ்க்கை உங்களிலும் இருக்கின்றது, நீங்கள் ரசூலுல்லாஹ்வை பாருங்கள். ரசூலுல்லாஹ் தனி மனிதனுக்கு கஷ்டம் என்றாலும் கூட அவர்களுடைய உள்ளம் தாங்காது, சமூக அரணாக இருப்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நான் எப்படிப்பட்ட நபியை தெரியுமா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன், உங்களில் இருந்தே ஒரு நபியை நான் உங்களுக்கு தருகின்றேன். அவங்களுடைய உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா, அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அசீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று சொன்னால் அவங்களால தாங்க முடியாது. ஏதாவது ஒரு கஷ்டம் உங்களுக்கு என்று சொன்னால் அவங்களுடைய உள்ளம் தாங்காது. அது தனி மனிதனுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எத்தனை சஹாபாக்கள் என் பெருமானாரிடம் தன் கஷ்டத்தை வந்து முன்வைக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டிருக்கின்றார்கள். வருமானத்திற்கே வழி இல்லாத, வருமானத்திற்கே வழி இல்லாத யாசகம் கேட்டு வந்த ஒரு மனிதனை கூட எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரியாக மாற்றி அமைக்கின்றார்கள். நீ யாசகம் எல்லாம் கேட்காத, இந்தா இதை எடுத்துட்டு போய் நீ விறகு வித்துட்டு வா, விறகு ஒரு கோடாரியை வாங்கி கொடுத்து நீ விறகு வெட்டி அதை விற்று விட்டு வா என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி மனித வாழ்க்கையிலும் கூட அக்கறை கொண்டவர்கள்.
அப்படி உழைத்து உழைத்து சம்பாதிப்பவர்களுடைய கையை காய்த்து, அந்த காய்ப்பு காய்த்து இருக்கக்கூடிய அந்த கையை பார்த்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கையில் முத்தமிட்டார்கள். உழைப்பாளிகளுடைய கையில் முத்தமிட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு கஷ்டப்படுறீங்களான்னு சொல்லி பாருங்க. ஒரு மனிதர் வருகிறார். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார், ஒரு மனிதர் வருகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு. யா ரசூலல்லாஹ், நைட்டு முழுக்க நான் தூங்கலன்னார். இரவு முழுக்க நான் தூங்கல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரே கவலை. ஒரு மனிதனுடைய இரவு தூக்கம் கெட்டுவிட்டது என்று சொன்னால் அவனுடைய ஆரோக்கியம் கெடும், அவனுடைய ஆரோக்கியத்திற்கு ஆபத்து உண்டாகும். கேட்கின்றார்கள், விசாரிக்கின்றார்கள், என்ன ஆச்சு, ஏன்பா நைட்டு ஃபுல்லா தூங்கல, என்ன காரணம்? யா ரசூலல்லாஹ், எனக்கு நைட் தேள் கொட்டிடுச்சு, அதனால என்னால வலி தாங்க முடியாம எனக்கு நைட்டு முழுக்க தூக்கமே இல்லை, தூக்கம் போச்சு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த துவாவை ஓதிட்டு நீ தூங்கலாம் அல்ல, எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது, விஷ ஜந்துக்களால் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தனி மனிதர் வழியாக இந்த முழு உம்மத்திற்கும் அந்த துவாவை சொல்லித் தருகிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக. இந்த துவாவை நீங்கள் ஓதிவிட்டு தூங்குங்கள், உங்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்தும் நெருங்காது என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த ஒரு மனிதனுடைய கவலையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் வருவார்கள், வந்து என் பெருமானாரிடம் தன்னுடைய சூழலை சொல்லுவார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டம், என்னுடைய சூழ்நிலை இப்படி, என்னுடைய நிலைமை இப்படி என்று சொல்லி அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, என்னப்பா தொழுகை இல்லாத தொழுகிற நேரம் இல்லாம ஒரு இடைப்பட்ட நேரத்துல நீ ஏன் பள்ளியில தனியா உட்கார்ந்து இருக்க என்று சொல்லி கேட்பாங்க. யா ரசூலல்லாஹ், கவலைகளும் கஷ்டங்களும் கடன்களும் என்னை சூழ்ந்து விட்டது, கடன் அதிகமாயிடுச்சு, ரொம்ப மனசு கவலை, எங்க போறதுன்னு தெரியல, பள்ளியில வந்து உட்கார்ந்துட்டேன். என்னப்பா இப்படி சொல்றீங்களே, கடன் கவலையா, கஷ்டமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல். இந்த துஆவை ஒரு நீண்ட துஆ அது. இந்த துஆவை கத்து கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆ ஓதுப்பா, அல்லாஹ் உன் கவலைகளை எல்லாம் போக்குவா, உன்னுடைய கடன்களை எல்லாம் தீர்ப்பா என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அந்த துஆவை ஓதினேன், அல்லாஹ் என் கடன்களை எல்லாம் அடைத்தான், என்னுடைய கவலைகளை எல்லாம் போக்கினான் என்று ஹஸ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் என்று சொன்னால் அவர்கள் தாங்க மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அறிமுகம் செய்வார். சரி, தௌராத்துல அது மட்டுமா இருந்துச்சு? வரிசையாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா யத்ஃபஉ ஸய்யது பிஸய்யா. ஒருத்தங்க யாராவது தீங்கு விளைவித்தார்கள் என்று சொன்னா, ஏதாவது சிரமம் தந்தார்கள் என்று சொன்னா, ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கறாங்கன்னா அவங்களுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்களை பற்றி தௌராத்தில் வந்திருக்கின்ற செய்தி. சரி, முன்னறிவிப்பு தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி தௌராத்தில் வந்திருக்கின்ற இடம்பெற்றிருக்கின்ற செய்தி. சரி, வாழ்க்கையில் எப்படி இருந்தது என்பதை பார்த்தால் எந்த வார்த்தையை அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்றானோ தௌராத்தில், அந்த வார்த்தைக்கு வாழ்க்கையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தும் காட்டினார்கள். எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழல் இருந்தாலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுய விருப்பத்திற்காகவும் வெறுப்பிற்காகவும் யாரையும் பழிவாங்கியதில்லை என்பதாக நாம் பார்க்கலாம். மாலிக் இப்னு அவுஃப், மாலிக் இப்னு அவுஃப் நஸ்ரி, மக்காவுடைய வெற்றி ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. மக்காவினுடைய வெற்றிக்கு பிறகு இவர் நேரா மக்கா விட்டு வெளியாகி ஹுனைனுக்கு போயிடுறார். ஹுனைனுக்கு போய் அங்கு சில பேரை திரட்டிக்கிட்டு இப்படி மக்காவுல வந்து இந்த மாதிரி எல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டாங்க அவங்க, இப்படி எல்லாம் சூழ்நிலை அமைஞ்சு போச்சு என்று சொல்லி ஹுனைனில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி அங்கிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எதிர்த்து போரிடணும் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சூழலை ஏற்படுத்திட்டார். அங்கு ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகு இங்கிருந்து மக்காவிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுனைனை நோக்கி பயணமாகறாங்க. அதுதான் ஹுனைன் யுத்தம் நடைபெறுகின்றது. ஹுனைனிலும் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருகின்றார். வெற்றி ஹுனைன் யுத்தத்துல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாலிக் இப்னு அவுஃப தேடுறாங்க. அவர் அங்கிருந்தும் வெளியாயிடுறார், ஹுனைன்ல இருந்து வெளியாகி ஓடிடுறார். கேட்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க அந்த மாலிக் இப்னு அவுஃப் எங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் தாயிஃபுக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. தாயிஃபுக்கு போயிட்டாங்களா? அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இங்கு இஸ்லாமியர்களிடத்தில் கைதிகளாக, அவங்களுடைய குடும்பம், மனைவி, மக்கள், அவருடைய பொருளாதாரம், அவருடைய சொத்து பத்துக்கள் எல்லாம் இங்கே கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவரை வர சொல்லுங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள வந்து இஸ்லாத்தை ஏத்துக்க சொல்லுங்க. அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவருடைய சொத்து சுகங்கள், அவருடைய என்னென்ன சொத்துக்கள் இருக்கின்றதோ, என்னென்னத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கின்றோமோ எல்லாவற்றையும் கொடுத்துடுறோம், அவரை மன்னிச்சிடலாம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியையும் கூடுதலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருக்கு 100 ஒட்டகங்களை பரிசாக தருகிறேன், அவருக்கு 100 ஒட்டகங்களை பரிசாக தருகின்றேன், வர சொல்லுங்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது இந்த செய்தி தாயிஃபுக்கு போய் அவரை தேடி அந்த மாலிக் இப்னு அவுஃபிடம் சொன்ன பொழுது ஓடோடி வருகின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி. தௌராத்தில் சொல்லப்பட்ட செய்தி, பழிக்கு பழி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்க மாட்டார்கள். ஒரு தவறான விஷயத்திற்கு தவறை தேடித்தான் தீர்வு என்பது அல்ல. அவரிடம் மன்னிக்கின்ற மனப்பான்மை இருக்கும், பழிவாங்கும் குணம் இருக்காது என்று சொல்லி அவர்கள் சொன்ன அல்லாஹு தாலா தௌராத்தில் சொன்ன அந்த செய்தி வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டியவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மன்னிப்பு வழங்கினார்கள். என்ன மனைவி, மக்கள், சொத்து சுகங்கள் என்னென்ன அப்ப கைப்பற்றப்பட்டிருந்ததோ எல்லாவற்றையும் கொடுத்து 100 ஒட்டகையையும் அன்பளிப்பாக கொடுத்தார்கள் என்பது வரலாறு. மேலும் சொன்னார்கள் ஹஸரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், லைஸ பிஃபல்லின் வலா கலீல், கடுகடுப்பான வார்த்தையும் இருக்காது, கடினமான உள்ளமும் இருக்காது, தடிப்பமான வார்த்தையும் அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். கடினமான சுபாவமும் இருக்காது, கடினமான சுபாவமும் தடிப்பமான வார்த்தையும் அவர்கள் கையாள மாட்டார்கள் என்று தௌராத்தில் சொல்லப்பட்ட செய்தி. அல்லாஹ் ரசூலுல்லாவை பார்த்து சொல்லுவான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய கிஃப்ட், நீங்க அவங்கள்ட்ட சாஃப்டான உள்ளமாக நடந்து கொண்டீர்கள். எப்படிப்பட்ட அரபிங்க, காட்டு அரபி, காட்டுத்தனமாக இருக்கக்கூடிய அந்த அரபிகளிடத்தில், அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மக்களிடத்தில் நீங்கள் சாஃப்டான உள்ளமாக மென்மையாக நடந்து கொண்டீர்கள். கொஞ்சம் வார்த்தையில் தடிப்பையும் கடினமான உள்ளத்தையும் அவர்களிடத்தில் காட்டியிருந்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள், ஓடியே போயிருப்பாங்க என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். தௌராத்தில் சொல்லப்பட்ட செய்தி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த விதம். ஹஸ்ரத் முஆவியத் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இஸ்லாத்தை ஏற்ற அந்த நேரம் அவங்களுக்கு சில விஷயங்கள் கத்துக்கிட்டாங்க. தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாக்கா யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கத்துக்கிட்டவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கின்றார்கள். யாரோ ஒருத்தர் தும்மிட்டாங்க.
ஜமாத் நடந்துகிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். யாரோ ஒருத்தவங்க தும்மிட்டாங்க. இவர் உடனே இரஹமுக்கல்லான்னு சொல்லி சப்தமா சொல்லிட்டார். சஹாபாக்கள் தொழுகையில் அந்த ஓர பார்வையில் முறைப்பதும் கனைப்பதுமாக இந்த செய்கை மீண்டும் பார்த்து இரஹமுக்கல்லான்னு சொன்னது மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு, ஏன் எல்லாம் இப்படி பாக்குறீங்க சத்தமாக கேட்கின்றார் தொழுகையில். சஹாபாக்கள் தொடையை தட்டினார்கள். அல்லாஹ் தொடையை தட்டிய பொழுது தொழுகையில் இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதாட்டுக்கு நம்ம செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி, எல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் இவ்வளவு நேரம் பாவனை காட்டிக்கிட்டு இருந்தாங்களோ என்று சொல்லி உணர்ந்து அமைதியாக ஆகிறார். தொழுகை நிறைவு பெறுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருப்பா இந்த வார்த்தையெல்லாம் சொன்னது என்று சொல்லி கேட்டார்கள். இந்த மாதிரி முஆவியத் இப்னு ஹக்கம் சொன்னார் என்று சொன்ன பொழுது அவங்களை கூப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, தொழுகை அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கிறோம், அது திக்ரு, துஆ, குர்ஆனுடைய வசனங்கள், இது மட்டும்தான் ஓதணும், இதை தவிர வேற எதுவுமே அதுல ஓதக்கூடாது என்று சொல்லி அழகான தன்மையோடு சொல்லி கொடுக்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லி கொடுத்தது மட்டுமல்ல, இந்த சஹாபியினுடைய வார்த்தை என்ன தெரியுமா? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வார்த்தை, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு, இப்படிப்பட்ட ஒரு நல்லாசிரியரை நான் இதற்கு முன்பும் பார்த்ததில்லை, இதற்கு பின்னாடியும் நான் பார்க்க போறதில்லைன்னா. அவ்வளவு ஒரு நல்ல குணத்தோட என்னை திட்டவும் இல்லை, அதட்டவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை, ஏன் இப்படி செஞ்ச, ஏன் இப்படி பண்ண என்று சொல்லி என்னை எந்த ஒரு வார்த்தை சொல்லி கண்டிக்கவும் இல்லை, அழகான முறையில் எடுத்துரைத்தார்கள். இப்படி ஒரு ஆசிரியரை நான் பார்த்ததில்லை என்று ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது, தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அவைகள் எல்லாம் முன்னறிவிப்பு செய்யப்பட்டவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுவார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவில் வந்தவன் என்று சொல்லுவார்கள். 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் காபத்துல்லாவை நிர்ணயம் செய்துவிட்டு ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லூ அலைஹிம் என்கின்ற துவாவை சொல்லுவார்கள். இந்த மண்ணிலிருந்து ஒரு நபி வர வேண்டும் என்கின்ற துவா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவாக நான் வந்துள்ளேன், ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பஷாரத்தாக நான் வந்துள்ளேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் அவர்களை பற்றி அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்ற விதம், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய விஷயங்கள், இவைகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நாமும் சுன்னத்தான வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி நபி அவர்கள் மீது அளவு கடந்த கண்ணியமும் பாசமும் கொண்டு அவர்கள் மீது அதிகமாக சலவாத்தை ஓதி நாளை மறுமையில் நபி அவர்களோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.